நான் வெளியில் அந்த போர்டு தான் இருக்கும்.
ம் ம் யாரும் பார்க்கவில்லை.
என்னது?
இன்னும் யாரும் அட்டன் பண்ணல, ஒரு ஆள் கூட இல்லை.
அந்த வீடியோ எடுங்க.
காசு
குளுக்கல் போடு.
பாப்பா இது இருக்குல்ல, ஸ்நாக்ஸ் கடை, காசு.
இருக்காது போய் போகலாம் போகலாம் போகலாம்.
டேய் அப்பாட்ட கா இங்க காசு வாங்கிக்கோவே, அங்க கடை இருக்கு, நான் கொண்டு வரேன். இந்த இங்க
வெளியில் சைடில் போர்டு இருக்குல்ல, அது ரெண்டையும்
தெரியும்.
வாங்கிட்டு வா, கூட்டு போ.
க்ளோஸ் அப்பில் எடுத்துகிட்டு வராரு.
அப்பா காசு கொடுப்பா.
பாப்பா ஒரு இருபது ரூபா கொடுப்பா.
ம் ம் யூடியூப் லைவ்ல தானே போட்டாத.
அதனால தான் எங்கிட்ட திருப்பிட்டேன்.
குளுக்கல் முடிச்சுக்கலாம்.
எனக்கு வேணாம், வாங்கிக்கலாம்.
அம்மா அந்த நோட்டை எடுத்து வந்துருமா, பெரிய நோட்டையும்.
இந்த கேமரா தெளிவா இல்லையா? முதல்ல எடுக்கட்டா?
இதில் என்னதில் இடனே
அது
ஆரம்பிக்க போறீங்களா?
ம் என்ன வீட்டுக்காரர் சொல்லணுமா?
ஆமா, எல்லாம் லைவ் பார்க்க.
மேடம்?
வெளியே போர்டு எடுத்துட்டியா?
ம்
லைவ் போக போறாங்க.
அங்கே அந்த அண்ணன் இருப்பான், கூட்டி போய் சும்மா ஆளு கவர் இங்கே இருப்பான்.
எந்த அண்ணா?
அங்கே சும்மா கேமரா மட்டும் நான் கூட்டி
வந்துரு சீக்கிரம், எனக்கெல்லாம் தெரியாது.
சும்மா அட இப்படி புடிமா, ஒன்றும் இல்லைம்மா, ஏமா புடிமா புடிமா.
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன். சரி வந்துரு சீக்கிரம் சார், நீங்கள் போயிடாதீங்க, இருங்க.
இதுக்கா கொய்யாப்பழம் ஏது?
ம்
கொய்யாப்பழம் ஏது?
இந்தா அந்த அக்கா கொடுத்து.
யார் தருவாங்க? யார் தருவாங்க?
யார்கிட்ட வாங்க உனக்குண்ணா ஏது?
நீ சொல்லு, யார் தருவாங்க?
வேற யாரு உனக்கு ஏது?
அந்த பேருக்கு யார் தருவாங்க?
அந்த நேரம் வாங்க.
உனக்கு எதுன்னு
இந்த எங்க அப்பா கொடுத்தாங்க.
உனக்கு பார்க்கவே இல்லை நான். வீடியோ இருக்கா? ஸ்டார்ட் பண்ணிட்டா?
இருங்கண்ணே, வரட்டுண்ணே.
எப்போ வாங்க போட்டோவே எடுத்துட்டு இருக்காங்க. அம்மா ஒரு தாட்டி போட்டோ எடுக்க மாட்டேங்க. ஓ,
என்ன ஓய் எத்தனை
எனக்கு அது தெரியாது.
ஒய்யால நீ இருமா நீ.
யாருமே இல்லை.
யாருமே இல்லையா? வீடியோ தான், எல்லாமே லைவ் தான் பண்ணுறோம்.
அப்போ நான் சொல்றேன்.
நீ இரு, நான் சொல்கிறப்ப எடுக்கணும், அவசரப்படக்கூடாது.
நானும் எடுப்பேன்.
சரி, நீங்கள் வந்து எடுங்க வாங்க.
எஸ்கா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
டென் டுவெல்.
சீக்கிரம் வா. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, இங்கே சொல்லு.
ஹாய், நான் கிளம்பி போகிறேன்.
எடுக்கிறியா?
ம்.
ஹாய், வணக்கம். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா JR enterprises அதிர்ஷ்ட குழுக்கள் நாலாவது மாதம் நடைபெற்று இருக்கு. மொத்தம் பதினஞ்சு மாதம். பதினஞ்சு மாதத்தில் இப்போ நாலாவது மாதம். ஆல்ரெடி மூணு மாதம் குழுக்கள் முடிஞ்சிருக்கு. இப்போ நாலாவது மாதம். இப்போ நம்ம ஜேஆர் என்டர்பிரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதிர்ஷ்ட குழுக்கள் இல்லாமல் நம்ம வீட்டு அடமான கடன் பண்ணுறோம், வீடு கட்டுறதுக்கு லோன் பண்ணுறோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நகை திருப்புறதுக்கு பண உதவி பண்ணிட்டு இருக்கோம். சரியா? யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா என்ன பண்ணுங்கள், என்னோட நம்பருக்கு கால் பண்ணலாம். என்னோட number nine double zero three one seven six five three one. இந்த நம்பருக்கு எப்போனா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ பண்ணி கொடுக்கலாம். லோன் பேஸ்ட் எல்லாமே கமிஷன் அதிகமாக வாங்காமல், இந்த கமிஷன் யார்ட்டையும் கொடுத்து ஏ ஏமாந்து போகாமல் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் லோன் பண்ணி கொடுப்போம். யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். சரியா? குழுக்கள் ஆரம்பிக்கலாம். இந்த மாதம் JR enterprises அதிர்ஷ்ட குழுக்கள் நாலாவது மாதம் குழுக்கள். சரியா? நாலாவது மாதம் குழுக்களில் ஏற்கனவே குழுக்கள் ஃபஸ்ட் மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம் முடிஞ்சிருக்கு. அதில் குழுக்களில் விழுந்தவங்களுடைய டோக்கன் நம்பரை வெளியில் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறாவது நம்பர் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ரெண்டாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஐநூற்றி முப்பத்தி ஆறு. மூணாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு நானூற்றி எழுபத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தி அஞ்சு. ஓகேவா? இது குழுக்களில் விழுந்தவங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம அதிர்ஷ்ட குழுக்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மாதம் மாதம் ரெகுலராக இருபதாம் தேதிக்குள்ள பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு மாதமாக பணம் கட்டாதவங்க லிஸ்ட்டை மட்டும் குழுக்கள் இந்த மாதத்துலேருந்து எடுக்கிறோம். சரி, அடுத்த மாதத்துலேருந்து எல்லா பேரும் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே மேக்ஸிமம் பணம் கட்ட ஆரம்பிச்சிருங்க. அதிகபட்சம் பத்தொம்பதாம் தேதி ஈவினிங்குள்ளே மேக்ஸிமம் பணம் கட்டிடுங்க. சரியா? இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு நூற்றி ஒன்பது நூற்றி முப்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி ஆறு நூற்றி நாற்பத்தி ஒன்பது நூற்றி தொண்ணூறு இரநூத்தி மூணு, இரநூத்தி பதினாலு, இரநூத்தி இருபது, இரநூத்தி நாற்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இரநூத்தி நாற்பத்தெட்டு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி எண்பத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி ஆறு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, முந்நூற்றி இருபத்தி எட்டு, முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி முப்பத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தொம்போது, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு,
ம்.
நானூற்றி எட்டு,
வரமாட்டான் அப்போ குழுக்கள் இருக்கேன்.
நானூற்றி இருபத்தி ஒன்று, நானூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி ஒன்பது, நானூற்றி நாற்பத்தி மூணு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, நானூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி எட்டு, நானூற்றி தொண்ணூத்தெட்டு, ஐநூற்றி ஒன்பது, ஐநூற்றி பதினாலு, ஐநூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி பதினாறு, ஐநூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து அனைவரும் பதினஞ்சாம் தேதிக்குள்ள மேக்ஸிமம் பணம் கட்ட பாருங்க. பணம் கட்டுறது நம்ம JR enterprises கியூஆர் கோடு எல்லாத்து ரோட்லேயுமே அட்டையில் கொடுத்துருப்போம்.
பாய்.
அது இல்லாமல் உங்களுக்கு குழுக்களை சேர்த்து விட்ருக்கவங்க ரெண்டு நாலு அஞ்சு பேர் சேர்த்து விட்ருக்கவங்க தலைவிகள் இருக்காங்க, அவங்களோட மேக்ஸிமம் பணம் கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நேரில் என்னோட நம்பர் நைன் டபுள் ஜீரோ த்ரீ
அப்பா நான் பண்றேன், நான் பண்றேன்.
ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம வர வைக்க முடியும். அது தனியாக ஈஸி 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 விளாடக்கூடாது.
என்னப்பா கிறுக்கி வச்சிருக்கீங்க?
ம் இது பொங்கல் இல்லை,
பொங்கல் அது பொங்கலா? என்னது?
நான் வாங்கிக்கிறேன்.
ஆ
அமைதியார் அமைதியார் விட்டது இசி இசி வைமா. நான் கடைசி எடுக்க சொல்லக்கூடாது. தள்ளி என்ன
நான் தூக்கிட்டு போறேன்.
தூக்கிட்டுலாம் போக முடியாது. அதை எடு. இரு இரு இரு
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
சரி இந்தா
நான்
எவ்வளோ உள்ள போடு.
எடுக்க சொல்கிறப்ப எடு.
பாய்.
ஓகே பாய் ஹாய்லாம் சொல்லிக்கலாம்.
டேபிள் அடிக்க வச்சு கழிச்சு விட்டுங்க. ம்
ஏறக்கூடாது டேபிள்.
இசி கீழே இறங்கடா.
என்னப்பா ஓட்டையா இருக்கு?
ஆமாடா, சில எடுக்கணும்.
சொல்லு என்னத்த?
ஒரே நிமிஷம். சரி
ம்
அந்த ரிமோட் எடுத்துட்டா போடு.
ஓகேவா? இந்த மாதத்தில் நாலாவது மாதம் அதிர்ஷ்ட குழுக்கள்.
என்னடி மோட்டை?
ஃபஸ்ட்டு குழுவங்களுக்கு ஒரு ஒன் ஒன்னே ஒன்றரை கிராம் தோடு, இன்னொருத்தவங்களுக்கு ஒன்றரை கிராம் மோதிரம்.
சொல்லு சொல்லு.
சரியா?
நான் குழுக்களில் இருக்கேன்டா, வெளில வந்து கூப்பிடுறேன்.
ஒரே ஒன்றே ஒன்று ஐடியா ஐசி
குழுக்களில் இருக்கேன், வெளில வந்து கூப்பிடுறேன்.
ஒன்று எடு, ஒன்றே ஒன்று எடு, ஒரு காயின் எடு.
ஒன்றே ஒன்று. ரைட் ஹேண்ட் ரைட் ஹேண்டில்
குழுக்களில் இருக்கேன்டா, நான் கொஞ்சம்
அந்த கையில் எடு.
ஒன்று மட்டும் ஒன்று மட்டும். நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நிதிஷா
ஒன்றே ஒன்று எடு.
ஒன்று மட்டும் எடுக்கணும். இரநூத்தி அறுபத்தி ஆறு.
என்னோட நெடியா
என்னது?
அப்ப என்னோட நெடியா
நூற்றி தொண்ணூற்றி ஆறு இரநூத்தி அறுபத்தி ஆறு நூற்றி தொண்ணூற்றி ஆறு. மகிஷா தேன்மொழி செட்டியகுட்டி
இல்லையா?
இரநூத்தி அறுபத்தி ஆறு. இரநூத்தி அறுபத்தாறு. வெனிசா வின்சி பொத்தமேட்டுப்பட்டி. வெனிசா வின்சி பொத்தமேட்டுப்பட்டி ஜா ஜார்ஜ் சேர்த்துட்டாலு. நூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு நூற்றி தொண்ணூத்தாறு. மகிஷா தேன்மொழி சாந்தகுமாரி அவங்க சேர்த்துட்டாரு. ப்ரைஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. லைவ் காமிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்ப கிளம்புப்பா.
ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து ப்ளே பண்ணாமல் இருந்திருந்தா.
நான் எடுத்துருக்கு. என்ன எட்டு நிமிஷம் இருபது செகண்ட் ஓடி இருக்கு.
டோக்கனை முக்கியமாக காட்டு மாற்றிட்டோன்னு இருக்காங்க.
போதும் ஆஃப் பண்ணு.
அதான் ஆட்டத்தை கரெக்டாக தான் இருக்குது.
வா வா.
கிருஷ்ணா நான் உங்களை காட்டுவான்.
ஏ அவனாலே போட்டு விட்டுருவ.
உங்களை லைவ்ல காட்டுவான்.
மனுஷன் என்ன இருக்கு?
நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஒன்றரை கிராம் மோதிரம்.
எனக்கு மோதிரம்.
உனக்கு தான் மோதிரம். இரநூத்தி அறுபத்தி ஆறு தோடு.
தோடு என்ன பண்ண, ரெண்டு தோடு தான் இருக்கு.
ஆமாப்பா. பரிசு விழுந்த அனைத்து அன்பர்களுக்கும் நம்மளுடைய JR enterprises சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த மாதம் கொஞ்சம் சீக்கிரமாக இருபதாம் தேதிக்குள்ள மேக்ஸிமம் பணம் கட்டிடுங்க. பணம் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிடுங்க. Okay, thank you.
பாய். அப்பா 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 எனக்கு மோதிரம்ப்பா.
ம் உனக்கு தான்.
எனக்கு பத்து தான் பாரு.